உங்களுக்கு என்ன வேணுன்றது நம்மளை படைச்ச அப்பனுக்கு தெரியும், முருகப்பனுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன கேட்குறீங்க எல்லாமே கிடைக்கும். குழந்தை பேரா, கல்யாணம் தள்ளி போதா, படிப்பு நமக்கு அங்கீகாரம் கிடைக்கலையா, படித்த இதுக்கு வேலை கிடைக்கலையா, அரசாங்கம் தொழில் கிடைக்கலையா, இல்லை சொத்து வேணுமா கிடைக்கலையா, இல்லை வேறு என்ன உங்களுக்கு வேணுமோ அது அனைத்துமே கொடுப்பாரு. நீங்கள் கேட்டும் கேட்காததும். அதுலேயும் ரொம்ப ஸ்பெஷல் குழந்தை.
ம்.
குழந்தைக்காக எவ்வளோ பேர் தவம் இருக்காங்களோ அவர்களுக்கு இந்த sasti viratham இருந்து தான் குழந்தை கிடைச்சிது. நான் என் ஜாதகத்தை பா நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லும்போது சொல்லியிருக்கேன். என்னுடைய இந்த ஜாதகத்தை தொழில் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த sasti viratham பண்ணி இந்த sasti விரதத்தை பற்றி என்னுடைய தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு சொல்லி நான் சொன்ன மாதிரி ஏழு நாள் அந்த பொண்ணு அதே viratham இருந்து sasti viratham முடித்தாங்க.
ம்.
நவம் அந்த டைம் வந்தது நவம்பர் மாதம் நமக்கு sasti viratham வந்தது. ஜான்வரி ஒன்றாந்தேதி ஜான்வரி மாதம் கன்சீவ் ஆகி அடுத்த அக்டோபருக்குள்ளே வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. இது வந்து ஒன்று ரெண்டு கிடையாது. இது நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேருக்கு சொல்லி அவங்க எல்லாருக்குமே அடுத்த அடுத்த வருடம் குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
கல்யாணமும் அதே மாதிரி தான். நம்ம என்ன கேட்குறோமோ அது கொடுத்துருவோம்.